ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் பொங்கல் செலிப்ரேஷன் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம். வெளியில பாருங்க, ஃபுல்லாக ஸ்னோ. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நேற்று போன வாரம் ஃபுல்லாகவே பயங்கரமான ஸ்னோ. ஸோ அந்த ஸ்னோவோட நம்ம பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறோம். வாங்க வீட்டுக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் பேர் வந்துட்டே இருக்காங்க. இன்னும் வருவாங்க நிறைய பேர். கிட்டத்தட்ட ஒரு 20 ஃபேமிலி வந்து நம்ம மீட் பண்ணோம். இப்போ நம்ம ஹாய் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க மோனிகா. அவங்க வந்து நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் தான். இப்போ நல்ல ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அவங்க ஃபேமிலி எல்லாருமே வந்திருந்தாங்க.
நேரா இல்லைங்க.
லாஸ்ட் இயர் இது பொங்கல் விழா வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹாலெல்லாம் புக் பண்ணியிருந்தோம். இந்த வருஷம் அது மாதிரி பண்ணலாம்னு நினச்சோம். பட் நம்ம இப்போ தான் வீடெல்லாம் மூவ் பண்ணி வந்தோமா, அந்த பிஸியில் வந்து நம்ம ஹாலெல்லாம் முன்னாடியே புக் பண்ணாமல் விட்டுட்டோம். ஸோ அதனால் லாஸ்ட் மினிட்ல புக் பண்ணதுனால நமக்கு டைமிங்லாம் செட் ஆகலை. ஸோ அதனால தான் வீட்டில் வச்சு நம்ம இந்த வருஷம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலுக்கு இன்னும் 2 நாள் இருந்தது. நாங்கள் பொங்கலுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே வந்து இந்த பார்ட்டி நாங்கள் செலிப்ரேட் பண்ணிட்டோம். டியூஸ்டே பொங்கல் இருந்ததில் சண்டே வந்து நம்ம பொங்கல் விழா வச்சுக்கிட்டோம். கீழே நம்ம பேஸ்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட்டெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. இது வந்து பாட்லக்குன்றதுனால எல்லாருமே வந்து எல்லாம் சமைச்சு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சாப்பாடு, சாம்பார், வத்த குழம்பு, கூட்டு, பொரியல், வடை, பாயாசம், அந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு ஃபுல் மீல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மெனு போட்டிருந்தோம். ஸோ அந்த மாதிரி எல்லாருமே சூப்பராக செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது எல்லா ஃபுட்டுமே. கீழே பேஸ்மெண்ட்லேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அது வந்து சூப்பராக இருந்தது டெக்கரேஷன்லாம். ஃப்ரெண்டு தான் வந்து பண்ணி கொடுத்தாங்க. எல்லோரும் சேர்ந்து இங்கே பிக்சர்ஸ்லாம் எல்லா ஃபேமிலி பிக்சர்ஸு, ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு மேலே வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு டீ போடுறதுக்காக கராஜ்லேருந்து ஒரு பெரிய பாத்திரம் எடுக்க வந்து பார்த்தேன். பார்த்தா இவ்வளோ செருப்பு நம்ம வீட்டுக்கு வெளியில் இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது நம்ம வீட்டில் இவ்வளோ பேர் இருக்காங்கன்ட்டு. ஸோ ஜென்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து டீ போட ஆரம்பித்தாங்க. நாங்கள் வந்து பொங்கல் வைக்கலாம் எல்லோரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வைக்கலாம்னு நினச்சோம். கொஞ்சம் பேர் வந்து மிஸ்ஸிங்காக இருந்தாங்க, வர்றது கொஞ்சம் லேட் ஆச்சு. சரி அதனால் எல்லோரும் வந்ததுக்கப்புறம் நம்ம பொங்கல் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சேர்ந்து பொங்கல் வச்சோம்.
எப்படிங்க பாஸ், எல்லாருக்கும் ட்ரெண்டிங் எல்லாம் தெரியாது உங்களுக்கு இருந்தது.
வீடியோ போயிட்டு என்ன பேசுறோம்?
மாமா, நம்ம எப்பெல்லாம் வந்து நம்ம எல்லாம் வந்து நேரடியா பேசுறோமோ அப்பெல்லாம் வந்து களத்துலயே இருக்காங்க அவங்க. எனக்கு என்ன புரியவே மாட்டேங்குது. நீங்க வெளில வரீங்களா?
அவர் காந்த மாதிரி தலைவர்.
தலைவரே, மறந்தாப்புல பக்கத்து பாத்திரத்துல போட்டு போறாங்க.
இல்ல, நீ பாப்பியாமா? வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, நான் உன்னை தூக்கி காமிக்கிறேன், வெயிட் பண்ணு.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
ஹலோ ஹலோ, அது என்ன உங்க வைஃப் பொங்கலோ பொங்கல் சொல்றது?
அதானே? இல்லைங்க, கோட் வேர்டு போஸ்ட் பண்ண சொல்றாங்க, திரும்பி பார்க்க சொல்றாரு. கோட் வேர்டு.
வாய்ஸ் ரெக்கார்டிங் முதலே கொடுத்துருங்க.
இன்றைக்கி வந்து நம்ம 20 ஃபேமிலி மீட் பண்ணதுனால கிட்டத்தட்ட பெரியவங்களே பார்த்திங்கன்னா ஒரு 40-45 பேர்கிட்ட இருந்தோம். அதே மாதிரி குழந்தைங்களுமே வந்து 30-35 பேர்கிட்ட இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 80 பேர்கிட்ட நம்ம வந்து வீட்டில் இருந்தோம். குழந்தைங்கள பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இது கேர்ள்ஸ் தான். இங்கே எங்களோட கேங்கில் வந்து பார்த்திங்கன்னா கேர்ள்ஸோட கவுண்ட்டு தான் ஜாஸ்தி. ஸோ எவ்வளோ எல்லா சைஸ்லேயுமே எங்களோட கேங்கில் வந்து கேர்ள்ஸ் இருக்காங்க. கிண்டர் கார்டன் படிக்கிற சைஸ்லேருந்து காலேஜ் படிக்கிற வயசு வரைக்குமே குழந்தைங்க இருக்காங்க. கேர்ள்ஸு எல்லாம் அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருந்தாங்க இன்றைக்கி.
ரெக்கார்ட் பண்ணியாச்சு நீ ஆடினத. எத்தனை பிள்ளைங்க இருக்குதுங்க பாருங்களேன், லைனா இருக்குதுங்க பாருங்களேன். எங்கடா பாய்ஸ்லாம் இருக்காங்க? என்னாச்சு ரெண்டு பேரும் மூக்க பிடிச்சிட்டு வரீங்க? என்னாச்சு, செல்ல மாட்டீங்களா ரெண்டு பேரும்?
பாரதி காவியா என்று அழைக்கப்படுவார்.
குழந்தைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக்காக ப்ராக்டிஸ் பண்ணி குழந்தைங்க, இன்னும் கொஞ்சம் பெரிய குழந்தைங்க, அப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து டான்ஸ்லாம் ஆடினோம். நிறைய பேர் பாட்டெல்லாம் பாடினாங்க. பட் காப்பி ரைட்ஸ் இருக்கிறதுனால இதில் வந்து ஃபுல்லாக சாங்ஸ் எல்லாம் வந்து நம்ம போட முடியாதுன்றதுனால ஃபுல் டான்ஸ் நான் போடலை.
நம்பி வெத வெதச்சி மழைய நம்பி வாழ்ந்து வந்தான் கண்ணம்மா. ஒரு பயல நம்ப தேவையில்லை சின்னம்மா, ஒரு பயல நம்ப தேவையில்லை சின்னம்மா. ஆட்டம் போடும் மனிதருக்கும் ஆரவாரம் செய்பவர்க்கும், ஆட்டம் போடும் மனிதருக்கும் ஆரவாரம் செய்பவர்க்கும்.
நாமம் சந்ததம் சொல்லடி, இன்பம் பொங்கும் தென்கங்கை நீராடி.
பாடுறாங்க. அதே நேரம் வந்து லிரிக்ஸ் இல்லாமலும் பாடுறாங்க. நம்ம கிட்ட வந்து அந்த ஒரு திறமை இனிமே நம்ம கத்துக்கணும்.
அது மட்டும் தான் நீங்க பாக்குறீங்க.
அதே மாதிரி ஆனா எப்படினாலும் அடுத்த பார்ட்டியில நம்ம வந்து அந்த மாதிரி பாடிடுவோம். அது மட்டும் தான் கம்மி.
நம்ம குரூப்ல சேர்த்துக்கலாமா?
ஓகே. ஆனா நம்ம உள்ளூர் ஆட்டக்காரங்க கொஞ்சம் கோச்சிக்கிட்டாங்க. ஓகே ஓகே, உள்ளூர் கோரஸ்காரங்க, உள்ளூர் கோரஸ் மேடம் வந்து அவங்க கொஞ்சம் கோச்சிக்கிட்டாங்க. கோரஸ் மேடம் நீங்களும் கொஞ்சம் வந்து
நாங்க வந்து என்ன அப்படின்னா தனியா வந்து நீங்க பாடுற மாதிரி உங்களை வந்து நாங்க ப்ரோமோட் பண்றோம். வாங்க தனி பாட்டு பாடுங்க.
வெயிட்.
சொல்லடி இந்நாள் நல்ல தேதி.
Also வந்து Columns இல்ல, no columns, only rows.
அது கமலுக்கு மட்டும்.
Rows னா இப்படி
We want only rows. ஆரம்பிக்கலாமா? ரெடியா? ரெடியா?
அவுட் அவுட். மொத இருந்து மொத இருந்து வாங்க, மொத இருந்து வாங்க.
மூக்குல பிடிக்கிறாரு இவரு. ஏமா ஸ்ட்ராங்.
நீங்க நில்லுங்கண்ணா.
ஏய், அவங்க ரெண்டு பேரும்.
ஏய், இப்ப பாதி பேர் ஆல்ரெடி வெளியே இருக்காங்க.
One more, one more, one more.
First எடுக்கிறேன். ஆ.
ஏய், அட குத்துன்னு வச்சுக்கோ. ஏய் ஏய், பாக்குறாங்க எல்லாம்.
குழந்தைங்க கூட விளையாடிடுவாங்க போல.
கொஞ்சம் திருப்பி காமிங்க மேடம், கொஞ்சம்
பாய்ஸ்.
உங்க பின்னாடி இருக்கவங்க உங்களை தட்டி கூப்பிட்டாதான் நீங்க திரும்பணும். அது வரைக்கும் திரும்பி பார்க்கவே கூடாது.
திரும்ப கூடாது. அதான் திரும்ப. ஓகேவா? திரும்ப.
எங்க நிலைமையெல்லாம் கஷ்டம் இல்ல.
ஸ்டாப். பவானி.
எங்க உமா எங்க? ஏய் ஆனந்தனா
அதான் பவானியை கூப்பிட்டேன் நானு. நம்ம போட முடியாது, பவானி கூப்பிட்டா பவானி போடும்.
நம்மளே போடலாம்டா.
அவரு அங்க நியூயார்க் போனதுல இருந்து ரொம்ப இதுவாயிட்டாரு.
சரியா? இப்ப என்ன பிரச்சனைனா அவங்க ரெண்டு பேரும் ஸ்டெப்ப மறந்துருப்பாங்க, என்ன ஸ்டெப்னே தெரிஞ்சிருக்காது.
Okay, ready, quiet, quiet.
சீக்கிரம் தட்டுங்கப்பா. ஏய், யாரும் தட்டா?
ஏய்
பாக்கி
வேற என்ன எதிர்பார்க்கறீங்க?
Quiet, quiet.
யார் முன்னாடி
Ready, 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 quiet please.
இப்ப தட்டலாமா?
இருங்க, நீங்க தட்ட.
மூஞ்ச திரும்ப இருக்குமே.
ஏய், பாக்குறவங்க இவங்களா? ஏய்.
ஏல.
ஓகே, அவ்வளவுதான், திரும்புங்க.
சோ
அவ்வளவுதான், அவ்வளவுதான். No, no, ஒரு தடவை தான் சொல்லி தரணும்.
இரியா பிரபு, இரியா.
என்ன பண்றாங்கன்னே தெரியல. இவங்க என்ன கவலை.
நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பேசி கிண்டல் பண்ணிட்டு செம்ம ஜாலியாக இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணோன்னா இன்றைக்கி வந்து நிறைய பேர் பாட்டெல்லாம் பாடினாங்க, நிறைய டான்ஸு அந்த மாதிரி ஜாலியாக இருந்தது. கேம்ஸுமே கொஞ்சம் பண்ணியிருந்தோம்.
வந்து ஃபர்ஸ்ட் டைமா பார்ட்டிசிபேட் பாட்லக் வந்திருக்காங்க. எப்படி ஃபீல் பண்றீங்க நீங்க இந்த பாட்லக்க பத்தி?
ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்தியாவை மிஸ் பண்ற அந்த ஃபீலே இல்ல. எல்லாரையும் உங்க ஃபேமிலியா பாக்குறது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. பொங்கலும் பொங்கல்.
பொங்கலை வேற லெவல், வேற லெவல். செல்வி, நீங்க சொல்லுங்க உங்க ஃப்ரெண்டு.
பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. டான்ஸ் பசங்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு.
தேங்க்ஸுங்க.
ஃபுட்டும் நல்லா இருந்தது.
இவங்க பண்ண நல்லா இல்லையா?
அதே உங்களோடது ஃபர்ஸ்ட் அதே சொன்னாங்க.
ஆமா, ஜென்ஸ் கேம்ஸ் வந்து நிறைய பண்ணாங்க அவங்க நிறைய.
அவங்க பாட்டு பாட்டு பாடினதெல்லாம்
சூப்பரா. அது வந்து கொஞ்சம் கஷ்டமா
சுமாரா தான் இருக்கு.
சுமாரா இருக்கு.
சுமாரா தான் இருக்கு. கஷ்டமா இருக்கு.
அடுத்து நம்ம இம்ப்ரூவ் பண்ணணுமா?
சரி, எல்லா பாட்லக்கும் வந்துருங்க. ஸ்ருதியும் ஆமா. ஏன்னா ஸ்ருதி தான் கம்மியா இருக்கு கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இனிமே ஸ்ருதி தான் வேணும் நமக்கு இந்த கும்பல்ல.
ஆமா, சூப்பர், நன்றி. மாலினி எங்க இருந்தா கூடவே ஹர்ஷினியும் வரணும். ஃபர்ஸ்ட் டைமா இங்க பாட்லக்கு வந்திருக்கீங்க, இதை பத்தி உங்களுக்கு
தரோலி.
டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம்
ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஏதாவது இருந்தா ரெக்கமெண்ட் பண்ணுங்க.
இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்னா கொஞ்சம் இந்த ஜென்ஸ் ப்ரோக்ராம் இல்லாம பண்ணுங்க.
அது மட்டும் பண்ண முடியாது, அது ரொம்ப கஷ்டங்க இவங்களை
அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. அதை மட்டும் கட் பண்ணிடலாம். ஆமா அவங்களுக்கு ஏதாவது வேலை கொடுத்துட்டு அப்ப நம்ம என்ஜாய் பண்ணிடலாம்.
ஆமா, ஓகே, எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
ஹாப்பி பொங்கல்.
நன்றி.
இந்த பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அம்மாவோட சேனல்லையுமே பொங்கல் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். போய் அம்மாவோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாள் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆன் பண்ணல.